ஹாய் ஒன். ஸோ கொஞ்சம் ஊருக்கு போயிட்டேன், அதுதான் வந்து சரியாக வீடியோ போட முடியல. இப்போது நமக்கு அப்டேட் கிடச்சிருக்கு. CBSE result 2025 வந்துருச்சுங்க. சரி, இந்த வீடியோவில் ரெண்டு அப்டேட் பார்க்கலாம். நம்ம state board மாணவர்கள் என்னென்னா, இப்போ ரிசல்ட் வந்துச்சு இல்லையா, 12th mark sheet, professional mark sheet release ஆகிருக்கு. ஒரிஜினல் கிடையாது, டூப்ளிகேட்டு. அந்த மார்க் ஷீட் 11th 12th சேர்த்து தருவாங்க. அந்த மார்க் ஷீட்டும் டிசி கொடுத்துட்ருக்காங்க ஸ்கூலில், உடனடியாக போய் வாங்குங்க. இந்த மார்க் ஷீட்டும் இந்த டிசி வச்சு தான் அப்லோட் பண்ணணும். ரிசல்ட் வந்தப்போ பிரிண்ட் அவுட் எடுத்துருப்பீங்க, அதை வந்து அப்லோட் பண்ணக்கூடாது அப்ளிகேஷன் ஃபார்மேட்டில். சரி, இப்போ CBSE ரிசல்ட்டுக்கு வரலாம். CBSE ரிசல்ட்னால ஸ்டேட் போர்டுக்கு ஏதாவது பாதிப்பு இருக்கா, அதுதான் இப்போ பார்க்க போகிறோம். CBSE result எப்போவுமே CBSE compare பண்ணால் state board கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும் படிக்கிறதுக்கும் எல்லாமே. கொஸ்டின் பேப்பரும் இந்த வருஷமும் அப்படி தான் அமைஞ்சிருக்குது. அவங்க எப்பவுமே படிக்கிறதுக்கும் கஷ்டம் தான், கொஸ்டின் பேப்பரும் கஷ்டம் தான். ஸோ அதுக்கு அதுவும் இல்லாமல் வந்து இப்போ டிஎன்இ அப்ளை பண்ணுவாங்க CBSE. இப்போது உங்களுக்கு தெரியாது, தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷனுக்கு ICSE, CBSE எல்லாருமே அதில் தான் அப்ளை பண்ணுவாங்க. அதனால ஸ்டேட் போர்டுக்கு சீட் கிடைக்காம போயிருமான்னு கேட்டேன், கிடையாது. ஸ்டேட் போர்டு எல்லாம் இந்த வருஷம் கட் ஆஃப் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. எல்லாருமே ஹை கட் ஆஃப், ஓரளவுக்கு லோ கட் ஆஃப் வாங்கினவங்க கம்மி தான். அது வந்து எக்ஸாம்ஸ் சரியாக பண்ணாமல் கூட இருக்கலாம். பட் அள்ளி வாரி வழங்கியிருக்காங்க கூட சொல்லலாம். பட் ஆனால் எடுத்திருக்காங்க, அவன் திறமையில கூட எடுத்துருக்கலாம். பட் சிபிஎஸ்சிக்கு ஒரு அன்ஹாப்பி மூமெண்ட், கண்டிப்பாக கட் ஆஃப் டிக்ரீஸ் ஆகுது. இதனால் சிபிஎஸ்சிக்கு சீட் கிடைக்குமா கேட்டால் கண்டிப்பாக போட்டி இருக்கும், இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஒரு CBSE cut off ரேஞ்சில் ஹையாக 90%, 95% எடுத்தவங்க எண்ணிக்கை கம்மியாகும் போதே இதுலேருந்து பார்க்குற விஷயம் என்னென்னா கட் ஆஃப் வந்து டிக்ரீஸ் ஆகும். அதனால் சிபிஎஸ்சிக்கு சீட் கிடைக்குமான்னு கேட்டால் கிடைக்கும். ஒரு 150 160 ரேஞ்ச் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். சிஎஸ்சி மாதிரி கோர்சஸ் அதை செகண்டரி பிரான்ச்சஸ் எடுத்துக்கலாம். 150 கீழே வந்ததுன்னா உங்களுக்கு சான்சஸ் கம்மி தான். ஆனால் மெக்கானிக்கல், சிவில், ட்ரிபிள் போன்ற கோர்சஸ்கள் செகண்டரி பிரான்ச்சஸில் எடுத்துக்கலாம். இதுவே எஸ்சி, எஸ்சி, எஸ்டியாக இருந்ததுன்னா ஒரு பிரச்சனையும் கிடையாது. உங்களுக்கு ஒரு 140 கீழே இருந்தால் கூட உங்களுக்கு சீட்டுகள் நல்ல காலேஜில் கிடைக்கும். CBSE மாணவர்கள் பயப்பட வேண்டாம். CBSE மாணவர்கள் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கேன். CBSE மாணவர்களுக்கு நம்ம நிறைய வீடியோ போட்டதில்லை. But this is more important for engineering admission. And கீழே அந்த லைக் பட்டன் கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் சேனல் லிங்க்கில் வந்து ஜாயின் பண்ணி நீங்களும், சரிங்களா? இப்போ state board பசங்களா நீங்களும் பாருங்கள் என்ன நடந்திருக்குன்ட்டு. பாஸ் பர்சன்டேஜ் வந்து 88.39%, போன வருஷத்தோட 0.49% ஓவரால் மாணவர்களை அதாவது ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸா இல்லை சயின்ஸா என்ன ஸ்ட்ரீமாக இருந்தாலும் ஓவரால் பார்க்கும்போது 0.49% பாஸ் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது ஹாப்பி தான் ஓவரால் இந்தியாவில். இதில் ட்ரிவாண்ட்ரம், கேரளா ட்ரிவாண்ட்ரம் தான் வந்து பார்த்திங்கன்னா ஹைப்பாக எப்பவுமே எல்லா வருஷமும் கேரளா தான் வருது. இந்த வருஷமும் ட்ரிவாண்ட்ரம் தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு மார்க்காக எடுத்திருக்காங்க. பர்சன்டேஜ் 99 பாயிண்ட் சம்திங் எல்லா பாஸ் பர்சன்டேஜ். இப்போது 16,92,794 பேர் என்ன பண்ணாங்க அப்படின்னா எக்ஸாம் எழுதுனாங்க. இதில் 14,96,307 பேர் தான் பாஸ் எடுத்தாங்க, தேர்ச்சி பெற்றிருக்கார்கள் அப்படின்னு வருது. இது போன வருஷத்தோட அதிகம், சரிங்களா? ஆனால் நல்ல மார்க் எடுத்தவங்க 90% எபோ எடுக்கிறவங்க PSG, PH ஐடெக்கு, GCD, Kumaraguru, Anna university, Rajalakshmi, Chennai institute, SSN இது போன்ற காலேஜுகளை சேர்றதுக்கு 90% வேணும். அப்படி பார்க்கும்போது 1,16,145 பேர் 2024 எழுதியிருந்தாங்க. போன வருஷத்தோட இந்த வருஷம் கொஸ்டின் பேப்பர் கொஞ்சம் டப்புன்னு தான் சொன்னாங்க. அதை பற்றி நம்ம அப்புறம் பேசுவோம். 1,11,118 பேர் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்குது. 90% எடுத்தவங்க இவ்வளோ பேர் தான் இந்த வருஷம். குறைஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5,000 பேர் கம்மியாக எடுத்திருக்காங்கிறது இங்கே பார்க்கப்படுகிறது. அடுத்து 2024 95% எடுத்தவங்க எவ்வளோ பேர்னா மேலே எடுத்தவங்க 24,068 பேர் தான். இதுவே 2024 95%க்கு மேலே எடுத்தவங்க இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா 22,622 பேர் கம்மியாக இருக்குது. கிட்டத்தட்ட அங்கேருந்து ஒரு 2,000 பேர் கம்மியாக இருக்காங்க. 7% கம்மியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. 0.7% கூட சொல்லலாம், 0.7ன்னு சொல்லலாம். 7% டிக்ரீஸ் ஆயிருக்கு. உதாரணத்துக்கு சொல்ல போனால் இந்த வருஷம் தோராயமாக சொல்ல போனால் 190 அப்படிங்கிற இடத்துல போன வருஷம் இருந்திருதுன்னா இந்த வருஷம் 183க்கு தான் அவங்களுக்கு கிடைக்கும். அதாவது லோ ஆயிருக்குன்னு அர்த்தம். 190 இருக்குன்னா 183 வரைக்கும் பிடிச்சி இழுத்துருக்கு அப்படின்னு சொல்லலாம் கீழே. ஸோ அப்போ போன வருஷம் 190 எடுத்திருந்தா இந்த வருஷம் 183 அப்படியே கம்மியாக இருக்குன்னு சொல்லலாம். 7 மார்க் கம்மியாக இருக்குது அந்த இடத்துலங்கிறது சொல்லலாம். இது வந்து தோராயமாக தான். பட் ஆப்வியஸ்லி ஸ்டேட் போர்டு ரிசல்ட்டை IMPACT பண்ணுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஸ்டேட் போர்டு மாணவர்கள் தான் வழக்கம் போல் முன்னிலை. சார் சிபிஎஸ்சி மாணவர்கள் எவ்வளோ பேர் சார் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க? கிட்டத்தட்ட ஒரு 20,000லேருந்து 15,000 பேர் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. அதில் 10,000 பேர் தான் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுவோம். அதனால் மோர் IMPACT நமக்கு இருக்காது. சரிங்களா? சிபிஎஸ்சியும் வரான், ஐசிஎஸ்சியும் வரான், நமக்கு சீட்டு கிடைக்காம போயிருப்பான் அப்படிலாம் கிடையாது. அதே மாதிரி தான் சிபிஎஸ்சி மாணவர்கள் போனீங்கன்னு சொல்கிறேன், மார்க் கம்மியாயிருச்சுன்னு ஒரி பண்ணாமல் அடுத்து என்ன பண்ணலான்னு பாருங்கள். ஒரு டீம்டு யூனிவர்சிட்டி போகலாமான்னு பாருங்கள், அங்கே என்னன்னு பாருங்கள். அடுத்தது நம்ம டிஎன்ஏ அப்ளை பண்ணாலே உங்களுக்கு சீட் கிடைக்கும். இப்போ என்னெல்லாம் எந்த விதத்தில் கிடைக்கும், என்ன கம்யூனிட்டி வைஸ் கிடைக்கும் நான் சொன்னேன். தொடர்ந்து நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் தெரிய வரும். ஸோ சிபிஎஸ்சி மாணவர்கள் கண்டிப்பாக பயப்படணும்னு அவசியம் இல்லை. மார்க் கம்மி தான் இல்லைன்னு சொல்ல, நம்ம விசாரித்து பார்த்ததில் ஃபிசிக்ஸ் வருஷம் வருஷம் கஷ்டமாக கேட்குறாங்க, இந்த வருஷம் ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. கெமிஸ்ட்ரி ஈஸி, மேக்ஸ் மாடரேட். ஆனால் ஸ்டேட் போர்டு மாணவர்களும் மூணுமே moderate, but cut off increase ஆயிருக்கு. ஏன்னா கரெக்ஷன் லிபரல் கூட சொல்லலாம். சார் எங்களுக்கு மட்டும் ஃபேராக இல்லையே, அப்படி கிடையாது. சிபிஎஸ்சிங்கிறது மொத்தமாக வேறு, நார்மலைசேஷன் பண்ணி அங்கே வேறு மாதிரி பண்ணியிருப்பாங்க இந்தியா ஃபுல்லாக. பட் சிபிஎஸ்சியும் ஸ்டேட் போர்டும் கம்பேர் பண்ணால் சிபிஎஸ்சி தான் கஷ்டம், அதனாலே கூட இருக்கலாம். அண்ட் கஷ்டம் கொஸ்டின் பேப்பரும் வந்து பார்த்தீங்கன்னா டஃபஸ்ட்டு தான் ஃபிசிக்ஸு. ஸோ அதனால் கட் ஆஃப் இங்கே டிக்ரீஸ் ஆகுது. ரொம்ப ரொம்ப அன்ஹாப்பி ஃபார் சிபிஎஸ்சி. பட் ஆனால் பயப்பட வேண்டாம், நான் இப்படி சொல்கிறதெல்லாம் வச்சு பயப்பட வேண்டாம். நீங்கள் சீட் கிடைக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடைக்கும். கோர்ஸை மட்டும் காம்ப்ரமைஸ் பண்ணுங்கள். இது வேணும் அது வேணும்னு சொல்லாமல் கோர்ஸ் மட்டும் காம்ப்ரமைஸ் பண்ணால் நமக்கு சீட்கள் கிடைக்கும். இன்னொன்று, சிபிஎஸ்சி ரிசல்ட் வந்த உடனே ஒரு மேனேஜ்மெண்ட் கோட்டாக்கு ட்ரை பண்ணணும்னு நினைப்பீங்க. அந்த மாதிரி பல லட்சங்கள் கொடுத்து படிக்கலாம். கேபிஆர், ஈஸ்வர், கற்பகம், இல்லை அப்படின்னா நான் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், இல்லை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிஹெச்ஜி, பிஹெச் ஹைடெக்கு, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா குமரகுரு, கிருஷ்ணா, இதில் எல்லாம் நம்ம படிக்க வைக்கணும்னு ஐடியா பண்ணுவோம். கோயம்புத்தூரில் சென்னை ஜோன்லாம் ஆரம்பிக்க ஆரம்பி சென்ட் ஜோசப்பு இல்லை ராஜலட்சுமி அங்கே படிக்கணும்னு ஆசைப்படுவோம். ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, யார் போகலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கட் ஆஃப் 150 கீழே இருந்தால் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். எஸ்சி, எஸ்சி, எஸ்டி இருந்தால் வெயிட் ஃபார் கவுன்சிலிங். நீங்கள் மேனேஜ்மெண்ட் கோட்டா போய்க்கோங்கன்னு ஏன் சொன்னேன்னா, உங்களுக்கு வேணுங்கிற காலேஜில் சிஎஸ்சி ஏடிஎஸ் கிடைக்காது 150 கீழே. ஸோ அதனால தான் அப்படி சொன்னேன். மித்தபடி மோர் ஓவர் நீங்கள் வந்து வெயிட் ஃபார் கவுன்சிலிங். இப்போ தெரிஞ்சு போச்சு எவ்வளோ வந்து ஸ்டேட் போர்டு IMPACT பண்ணணும்னா, எந்த விதத்துலையும் IMPACT பண்ணாது. நம்ம மாணவர்கள் கட் ஆஃப் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு, டிராஸ்டிக் ஆகிருக்கு. நம்ம மாணவர்கள் மார்க் ஜாஸ்தி எடுத்திருக்காங்க, சரிங்களா? ஸோ அதனால் இந்த வருஷம் சிபிஎஸ்சி ரிசல்ட் கொஞ்சம் அன்ஹாப்பியாக தான் இருக்குது. state board result விசித்திரமாக இருக்குது. பார்க்கும்போது உங்களுக்கு IMPACT இல்லை ஸ்டேட் போர்டுக்கு, பட் சிபிஎஸ்சிக்கு IMPACT இருக்குது. பட் ஆனால் அதெல்லாம் இப்போ இல்லை, நம்ம டிஎன்ஏ வந்துட்டோம். அது எப்படி வந்து போட்டு தாக்கலாம் அப்படிங்கிறது பாருங்கள். பேராமெடிக்கல் போகும்போது பேராமெடிக்கலுக்கு பயாலஜி ஈஸியாக தான் கேட்டிருந்தாங்க சிபிஎஸ்சி. மேபி பேராமெடிக்கலுக்கு போகும்போது நமக்கு வந்து சீட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். மித்தபடி இந்த சிபிஎஸ்சி மாணவர்கள் டீம்டு யூனிவர்சிட்டிக்கு ஜேஇ எக்ஸாம் எழுதியிருப்பாங்க. ஜேஇ அட்வான்ஸை பொறுத்த வரைக்கும் நல்லா கேட்டுக்கோங்க, எஸ்சி, எஸ்சி, எஸ்டி இருந்தால் 64% கீழே இருந்தால் கூட, 64% மேலே இருந்தால் கண்டிப்பாக ஜேஇ அட்வான்ஸுக்கு வந்து எலிஜிபிள்னு தெரிஞ்சுக்கோங்க. இதுவே MBC, sorry BC, OBC, நான் கிரீமிலேயர், இடபிள்யூஎஸில் இருக்கிறவங்க ஒரு 74%க்கு மேலே இருந்தால் ஜேஇ அட்வான்ஸ் எழுதலாங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அதனால் ஒரி பண்ண வேண்டாம். நீங்கள் அதில் அந்த லைன்லேயும் ட்ரை பண்ணலாம், டீம்டு யூனிவர்சிட்டிலையும் தனியாக ட்ரை பண்ணலாம். அதை டிஎன்இஏல கவர்மெண்ட் கோட்டாவில் எடுக்கிறாங்க எடுக்கலாம். உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் நிறையா இருக்குது, யோசிச்சு பண்ணுங்கள். சிபிஎஸ்சி மாணவர்கள் பயப்பட வேண்டாம். Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். state board மாணவர்களுக்கு இன்றைக்கி மார்க் லிஸ்ட் வந்திருக்குது. போய் மார்க் லிஸ்ட் வாங்கி, சாரி உங்களுடைய ப்ரொஃபஷனல் மார்க் ஷீட் ஒரிஜினல் இல்லை டூப்ளிகேட் தான், அது வாங்கி அப்லோட் பண்ணுங்கள். பிரின்சிபல் சீல் இருக்கணும், பிரின்சிபல் கையெழுத்து இருக்கணும். அதாவது உங்கள் ஸ்கூல் சீல் போட்டு கையெழுத்து இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அண்டு டிசி இருக்கணும். That's it. Roll number, register number அதிலே இருக்கும். எமிஸ் நம்பரும் 12th mark ஷீட்லேயே இருக்கும். அதுதான் அப்ளை டைப் பண்ணணும், தவிர 10த்தோட டைப் பண்ணக்கூடாது. இதெல்லாம் தனி வீடியோவில் நான் திரும்பி கிளியர் பண்ணுறேன். Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ இதுதான் நியூஸ். Thank you.